எங்க அர்ஜுன் மாமா காணோம்? சோனி, அர்ஜுன் மாமா எங்கடி? அர்ஜுன் மாமா காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்கடி. ஓ அப்படியா, சரி சரி.
ஆரத்திலாம் ரெடி பண்ணீங்களா? ஏங்க இதெல்லாம்?
என்னங்க பேசுறீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி வந்திருக்கீங்க, வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறீங்க, அப்புறம் இது கூட எடுக்கலன்னா என்னங்க இதெல்லாம்?
ஓ சரி சரி.
அஞ்சி என்னடி அழுத முஞ்சி தானா? ஒரு மாசமா நானும் உன்னை பாக்குறேன், அழுதுட்டே தாண்டி இருக்க, இன்னைக்கு கூட ஹாப்பியா இருக்க மாட்டியா? சத்யா எடு சத்யா, நீ வேற.
இப்படி தாங்க எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் சேஞ்ச் ஆகவே மாட்டுறாங்கங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
போக போக மாறிக்குவான். என்னதான் இருந்தாலும் ஃபீலிங்ஸ் இருக்க தானே செய்யும். அவளும் பல அடிபட்டிருக்கால.
அதனால தான் அவங்கள நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணலைங்க.
போக போக மாறிக்குவா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
ஆ சரி. உங்களுக்கு இது யார் வீடு?
இது எங்களோட சித்தி வீடுங்க. ஆ சித்தி எங்க?
சித்தி இந்த அடுப்படியில் இருக்காடி, எல்லாத்துக்கும் சமையல் பண்ணிட்டு இருக்கால. நீ எடு, சித்தி இந்தா வருவா.
மா நீயாவது போனா என்னவா, பாவம் இல்ல சித்தி.
காவியா தான் நீங்கள் போங்கத்தான் நான் பார்த்துக்கிறேன்னு என்ன அமுச்சு விட்டா.
காவியா வந்துட்டாளா? சரி சரி.
எடி அரத்தி எடு, அவங்க போயிட்டு உட்காரட்டும்.
ஆ சரிம்மா. ஆ போங்க உள்ள.
ஆ சரிங்க. அஞ்சு வாங்க.
ஆ வரேன். அஞ்சி சரவணன் தம்பி வாங்க.
ஆ வரேன் அக்கா.
இப்படி வந்து சோஃபால உட்காருங்கப்பா.
ஆ சரிங்கம்மா.
என்ன அம்மாவா?
இல்லை அம்மான்னு தான் கூப்பிட்டேன். அப்புறம் அஞ்சு சொன்னாங்க என்னங்க அம்மா கூப்பிட்றீங்க அப்படின்னு. சரி அத்தைன்னு கூப்பிடலான்னு பார்த்தேன். ஆனால் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே இவங்க என் அம்மா போல இருக்கவும் அம்மான்னு கூப்பிடவே ஆரம்பிச்சிட்டேன். அது என்னால் மாற்ற முடியல. ஏன் அம்மான்னு கூப்பிட்டா என்ன?
ஓ ஓகே ஓகே, உங்களுக்கு அம்மா இல்லைல்ல. சரிங்க நீங்கள் கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால தாங்க சரி கூப்பிடலான்னு.
கூப்பிடுங்கண்ணே, என்ன அதில் என்ன இருக்கு? போங்க உள்ள. சோனி உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைடி. ஆ உள்ள கூட்டிட்டு போ.
அஞ்சு தம்பியை கூட்டிட்டு வாடி.
ஆ சரிங்க அத்தை, போங்க உள்ள போகலாம். என்ன எல்லாரும் நின்றுட்டே இருந்தா அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்கள போயிட்டு அங்கங்க உட்கார வச்சாதானே.
சம்மந்தி போங்க.
நானே போயிட்டு என் பொண்ணை உட்கார வைக்க முடியுமா செல்வி? போ செல்வி, நீ போ.
ஐயே இந்த சம்மந்தி படுற வெக்கத்தை பாரு.
என்னதான் இருந்தாலும் இனி மருமகன் தானே செல்வி, அதான்.
<laughs> நான்லாம் என் மருமகங்க கூட நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன். ஆமாம், அவியலும் நல்லா பேசுவாவ. நீங்கள் என்னடான்னா?
உனக்கு என்னமோ அப்படி இருக்கலாம்ப்பா, எனக்கு சரி வராது செல்வி.
சரிங்கம்மா நானே போகிறேன். சீலா நீனு?
நீங்க போங்கம்மா, சும்மா என்ன கூப்பிட்டுக்கிட்டு.
சரி இருங்க, யாரும் போக வேணாம், நான் போய் உட்கார வைக்கிறேன் வீட்டில்.
என்ன மேடம், உன்னையும் உன் பையனையும் வரவேற்கணுமா? வேணாம்மா, நம்மளை யாரும் வாங்கன்னு கூப்பிடுறது ஒன்றும் தேவையில்ல, போங்க போங்க. ஆளை பாரு, நான் எதுக்கு இருக்கேன்? டேய் இங்கே பாடுறான் பெரியம்மா பாரு. என்னடி அங்கே பார்த்துட்டு இருக்கியான்? பார்த்து பிள்ளைய எவ்வளோ நாளாச்சு, போயிட்டு இதை ஊற்றிட்டு வந்து பிள்ளைய நல்லா தூக்கி கொஞ்சணும். எங்கடி ஏன் மகளுக்கு? அந்தா அதெல்லாம் ஆளை பிடிக்க முடியலடி கையில், ஒரே ஜாலி தான். சுபி தூக்கிட்டே திரியிறா. சுபியும் குட்டி தம்பியும் ரெண்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கு. ஜெயஸ்ரீ வந்திருக்காடி. அப்படியா, ஜெயஸ்ரீ வந்திருக்காளா?
ஆ ஆமாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க. நல்ல வேளை நானும் வந்துட்டேன். வரணும் இல்லையோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். அருண் வேற ஸ்டேஷன் போயிட்டாரா, என்னடா பண்ண போற, போக தான் முடியாதுன்னு நினைச்சேன். அர்ஜுன் மாமா சூப்பராக கூட்டிட்டு வந்து விட்டா. இப்போ ஃபேமிலியே வந்தாச்சு. சரி போ, அத்தை ஷீலா நீலாம் உட்கார வையன், கூட்டிட்டு போயிட்டு அவங்களெல்லாம் அக்காவெல்லாம். என்ன ஏய், அண்ணி இல்லை அக்கா, மறந்துட்டு வாயில வந்துருச்சுடி. அவங்களெல்லாம் புது இடம்டி, நீ போடி. சித்தியும் காணும் இன்னும். சித்தி என்ன தாண்டி செய்தி? சரி மை வீட்டுக்கார எங்க? ஆ வீட்டுக்கார தொலைச்சிட்டு வந்துட்டோம். அடி பிச்சு போடுவேன் பிச்சு. ரொம்ப தான். போங்க போங்க மேடம். சரி சரி, இதை இது பண்ணிட்டு வந்து பேசிக்கலாம்.
அட வாங்க சம்மந்தியம்மா. ஏம்மா ஷீலா வாம்மா.
ஆ வாரம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சமையல் பண்ணிட்டு இருந்தேனா, பூரி சுட்டு போட்டுட்டு இருந்தேம்மா. அதான் என்ன டக்குனு உடியார முடியல. பிள்ளையெல்லாம் எங்க? மக மருமையெல்லாம் இந்த செல்வி வீட்டுக்குள்ளே உட்கார வைக்க கூட்டிட்டு போயிருச்சுமா. ஆ அப்படியா? ஏம்மா உட்காருங்க, நின்றுட்டே இருக்கிறீங்களே, உட்காருங்க. அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆ சரிம்மா.
ஐயன் என் பேரண்டியை பார்க்கலையே. எடி இங்கே கூடு பிள்ளையா. வேண்டாம் வேண்டாம், கையெல்லாம் எண்ணெய் எண்ணெயுமா இருக்கு, மாவும் கீயுமா இருக்கு. நான் கழுவிட்டு வந்து பிள்ளைய அப்புறம் தூக்குறேன். என்ன எடி, அத்தையும் அக்காவையும் போயிட்டு அங்கே உட்கார வைடி, புது இடம்ல, அவளுக்கு ஒன்றும் தெரியாதடி. போ நீ போ.
எங்க என் மருமவா?
உன் மரமையெல்லாம் கையில் பிடிக்க முடியல, இல்லைன்னா விளாண்டுட்டு தெரியுது. போய் பாரு அங்கே வீட்டுக்குள்ளே, ஜே ஜேன்னு கத்துறதை பாரு.
சரி சித்தி, நான் போய் பார்க்குறேன். அத்தை வாங்க உள்ள போவோம்.
சரிம்மா சோனி. ஏம்மா சம்மந்தி நீங்கள் போய் பாருங்க, நாங்கள் அப்படி உள்ளே போயிட்டு உக்காடுறோம். ஆ போங்க போங்க, இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வாரேன், சாப்பிட்லாம். ஆ சரிம்மா. ஷீலா போம்மா போவோம். அத்தை எங்கே பாப்பா? எடி இறக்கி விட்டோன்னே பிள்ளைய சத்தங்கிட்டு உள்ளே ஓடி போயிட்டாடி. ஐயோ பிள்ளைய போய் பாரு என்ன செய்கிறான்னு. அவ பாட்டுக்கு பிள்ளைய இருந்தா விளையாடுவா அத்தை. அப்புறம் என்ன விடு, விளையாடட்டும் அவ பாட்டு. போ போகலாம். சரிங்க அத்தை. எடி பிரச்சனைலாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிருச்சு சித்தி. என்னத்த முடிஞ்சிச்சு, அவன் விக்கி அடைச்சு போட்ட ரெண்டு தரத்துல வந்து தப்பிச்சிட்டானா வேற. அவன் வேற என்ன பண்ண போறான்னு பயமா இருக்கு. அப்புறம் இவையெல்லாம் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு அவங்க மயனை காணும்னு. அதெல்லாம் வேற பெரிய பிரச்சனை ஓடிட்டு தான் சித்தி இருக்கு. அது கேப்ல கல்யாணம் எங்கிட்ட முடிஞ்சிருச்சு. அதான் இங்கே கூட்டிட்டு வந்தாச்சு. இங்கே இருந்தால் சேஃப்டியாக இருக்கலாம், யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆ சரிம்மா. ஆமாம் அதுவும் உண்மைதான். திருவிழா அதுவுமா இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சித்தி, நீங்கள் பாருங்க, நான் பிள்ளையில போய் பார்க்குறேன்.
ஆ போம்மா.
ஹாய் தங்கம்.
அர்ஜுன் மாமா, சோனிட்டு இப்போ கூட கேட்டேன், எங்கடி உன் வீட்டுக்கார காணும் அப்படின்னு. எல்லாரும் வந்துட்டு அவரை காணுமேன்னு. எங்கே போனியா? எங்கே போய் பார்க் பண்ணிட்டு வந்தியா?
சத்யா, பார்க் எங்கே பண்ணுறது? இந்த வீட்டு சந்தில் தான் வச்சுட்டு வந்தேன் காரை. வேற எங்கே போகிறது? திருவிழா அதுமா நம்ம பாட்டுக்கு ரோட் சைடில் வச்சிருந்தோன்னு வையேன், ஏதாவது ஒன்று பண்ணி விட்டானுவோன்னா என்ன செய்யறது? அதனால தான் வாரமாக கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன். சத்யா தேடினியா? அர்ஜுன் மாமாவை நிஜமா தேடினியா?
அட ஆமாங்கிறேன்.
பாடுறான் என் தங்கம் தேடி இருக்கு.
ஏன் தேட மாட்டோமா என்ன?
சத்யா, என்ன சாப்பாடு? பசி தாங்கலை.
வாங்க, உங்களுக்காக நான் பூரி சுட்டேன். அப்படி சொல்ல மாட்டேன் அர்ஜுன்மா, சித்தி சுட்டுருக்காங்க.
அதானே பார்த்தேன், நம்ம பூரியே சப்பாத்தி மாதிரி சுடுவோம், இவங்க சுட்டாகலாம். நான் கண்டேன். போ சத்யா அங்கிட்டு.
ம், இது சொல்கிறதுக்கு தான் அவரை காணும் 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 நான் வேற தேடிட்டே இருந்தேன்.
ஏ சாரி சாரி. எங்க பொண்ணு மாப்பிள்ளலாம்?
இப்போதான் மாரத்தி எடுத்தேன், வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க எல்லாரும்.
அப்படியா? பாவம் சரவணனுக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் கூடவே இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் மாமா, பார்க்க நல்ல பையனாக இருக்காருல்ல. சே பாவம்.
ஆமாம் சத்யா, அதான் பாவமாக இருக்குது. சஞ்சுக்கு கொடுத்து வச்ச மாப்பிள்ளை தெரியுமா? அவங்க தேடி கண்டுபிடிச்ச இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கவே கஷ்டம்தான். ரொம்ப நல்ல பையனாக இருக்காரு சரவணன்.
இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அது அஞ்சுக்கு கிடச்சிருக்குன்னா அப்போது சூப்பர்ல.
ஆமாம் சத்யா.
பரவாயில்ல, இனியாவது அஞ்சு லைஃப் சூப்பராக அமையும்.
எங்கிட்டோ அவங்கிட்ட இருந்து நீ தப்பிச்சா, இப்போ அஞ்சு தப்பிச்சிருச்சு.
சரி அர்ஜுன் மாமா, எதுக்கு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு, வாங்க போகலாம்.
தங்கமே ஒன்னத்தான் தேடி அலைஞ்சேனே.
யாரு என்ன இவர்? நான் கூட காணோன்னு தேடினேன், ஆனால் இவர் மட்டும் தேட மாட்டியா சொல்கிறாரு. இப்போதான் பாட்டு வேற.
சொன்னா நம்ப மாட்டேன்.
என்ன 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 சொல்லுங்க.
அதான் சொன்னா நம்ப மாட்டேனே.
சரி சரி, போதும் போதும், வாங்க.
போமா போ. ஆ அர்ஜுன். சொல்லுங்க சரவணன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சா? ஆ பண்ணியாச்சு. எவ்வளோ நேரம் தான் அந்த வேஷ்டி சட்டை மாலையோட இருக்குது, கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு, பண்ணியாச்சு. இதுக்கே எப்படி சொல்கிறீங்க? இந்நேரம் ஸ்டேஜில் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஈவினிங் வரைக்கும் எடுத்து அப்படிலாம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஐயோ கஷ்டம்தான்ப்பா, இதுவே என்னால் முடியல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தானே. ஆமாம் இல்லை, ஃபர்ஸ்ட் மேரேஜில். சரி சாரி. இதில் என்னங்க இருக்குது? இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் விக்கி என்னாச்சு கேட்டிங்களா? நான் யார்கிட்ட கேட்பேன்? அருண்கிட்ட கேட்குறேன். அருண்கிட்ட எப்படி கேட்க முடியும்? அவன் ஸ்டேஷனில் இருக்கான், அதோட அவனுக்கு தெரியவும் செய்யாது. ஆனால் இவன் தப்பிச்சிட்டான். இவன் இப்போ என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான் என்னன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தனை போயிட்டு கொஞ்சம் சரௌண்டிங்கில் செக் பண்ணி பாடுறான்னு சொல்லியிருக்கேன். அவன் பார்க்குற மச்சான்னு சொல்லியிருக்கான். அவன் பார்த்துட்டு வந்து சொன்னாதான் சரவணன் நமக்கு தெரியும். ஓ அப்படியா? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என் வீட்டுக்கு ஆனால் கண்டிப்பாக போவான். வீட்டில் என் தங்கச்சி இருக்குது. தங்கச்சி ஊருக்கு போயிருச்சா இல்லை அங்கே தான் இருக்கான்னு தெரியல. வீட்டுக்கு கால் பண்ணி பார்த்தீங்களா? இல்லை இல்லை, கால்லாம் பண்ணல. ஆனால் பார்த்துக்கலாம் சரவணன், விடுங்க. அப்படி என்ன பண்ணிட போகிறான்? ஆனால் நாம இருக்க பிளேஸ் அவனுக்கு கண்டிப்பாக தெரியவே வாய்ப்பு இல்லை. இங்கெல்லாம் வந்துட மாட்டான். நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. சேச்சா நீங்கள் வேற, நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டேன். இல்லை இங்கே வந்துட மாட்டான். ஆனால் இருந்தாலும் ஒரு பக்கம் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் அஞ்சு தான் எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அஞ்சு ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. ஆமாங்க அர்ஜுன். சரி விடுங்க, போக போக சரியாகிடும். வாங்களே இப்படியே போயிட்டு வெளியில ஒரு ரவுண்ட் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரலாம். அப்படியா? சரி போகலாம், எனக்கும் வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆ வாங்க.
சோனி, ஏண்டி இதெல்லாம் வேணாண்டி, ப்ளீஸ். நான் உங்க கூடயே தூங்குறேன். அஞ்சு, நீ சொல்றதெல்லாம் ஓகே தாண்டி. ஆனா ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குல்ல. என்னதான் இருந்தாலும் உனக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன் அஞ்சு இப்படி பண்ற? சரவணன் பாவம் தானே. சரவணனை கொஞ்சம் நினைச்சு பாருடி. உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. ஆனா நான் உனக்கு எப்படி எடுத்து சொல்றதுன்னு தெரியலடி அஞ்சு. சாரிடி. ஆனா அம்மா அத்தை எல்லாரும் சொல்றாங்க இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னுட்டு. சாரிடி, மன்னிச்சிரு. இல்லடி சோனி, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. பிடிக்கலன்னு சொல்லாத. ஆனா சரவணனை நினைச்சு பாரு. தயவு செஞ்சு இதெல்லாம் வேணாமே அப்படின்னு நீ சொல்ற. ஆனா பெரியவங்க கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்கடி. நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? சரவணனுக்காக பாரு. அவங்க உன் லைஃப் இப்படி இருந்தும் உன்னை நல்லா பார்த்துக்கணும், உன்னை மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி உன் லைஃப்ல என்ட்ரு ஆனார்ல, அப்போ எவ்வளோ பெரிய மனசு இல்லை? ஆமாம், அதை யோசிச்சு பாரு. ஆமாம் அஞ்சு, சோனி சொல்றது கரெக்டு. சரிடி, ஓகே, நீ பாரு, நல்லா தூங்கு என்ன. நாங்கள் போகிறோம். சத்யா வாப்ல போகலாம். சரி அஞ்சு, பாய். என்ன சோனி, ப்ளீஸ் டி, நானும் உன் கூட வரேன்டி. சொல்றதை கேளுடி, இப்படி பண்ற? ப்ளீஸ் சோனி. ஐயோ சாமி, நீ சுவாசத்தியா, நம்ம கிளம்புவோம். இவ இங்க இருந்தா இப்படிதான் பேசிட்டு இருப்பா. ஆமா சோனி, கரெக்டு தான், பேசிட்டே இருக்கட்டும். அவ நம்ம நின்றுட்டே இருந்தா அப்படிதான் கேட்பா. நீ கிளம்பு, போவோம். ஏண்டி சோனி இப்படி பண்ற? சாரிடி, வா சத்யா. எனக்கு ஏதோ பயமா இருக்கு. ஏன் இப்படி எனக்கு மட்டும் நடக்குது என்னன்னு தெரியல. ச்சே, ஆனால் இதெல்லாம் நினச்சாவே ஏன் கடவுள் என் தலையில் மட்டும் இப்படிலாம் எழுதினாருன்னு தோணுது. யாருக்காக நான்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்கேன் என்னன்னு தெரியல எனக்கே. அப்பாக்காகவா இல்லை என் லைஃப்காகவா? இன்னும் எனக்கு அந்த மைண்ட் செட்லேருந்து நான் வெளியில் வரவே இல்லை. ஆனால் ஏதோ என்னை சுற்றி நடந்துட்டு இருக்கு, அது மட்டும் தெரியுது கிளியராக. விக்கி மறந்துடணும்னு மட்டும் நான் யோசிக்கிறேன். ஆனால் சில நேரம் என்னால் மறக்க முடியல. அதுதான் ஏன்னு தெரிய மாட்டேங்குது. சில நேரம் மறந்துடணும் மறந்துடணும்னு மறந்துட்டேன்னு நினச்சாலும் சில நேரம் ஒரு மாதிரி மைண்ட் செட் ஆகுது. அதை அவனை மறந்தனா மறக்கலையா, எதனால, என் லைஃப்பை பற்றியா என்னன்னு எனக்கு தெரியல.
அஞ்சு.
ஆ வாங்க.
என்னங்க அழுதுட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, அழலை.
எனக்கு தெரியும், ஏதோ சொல்லி புலம்பி அழுதுட்டு இருந்தீங்க.
இல்லைங்க, அழலாம் இல்லை, சும்மா தான் யோசனை, வேற ஒன்றும் இல்லை.
சாரிங்க.
நீங்கள் எங்க சாரி சொல்கிறீங்க?
எப்போ மாறுவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் தான் தப்பு பண்ணிட்டோன்னு தோணுது. ஒரு பொண்ணை இப்படி அழ வச்சிட்டனோன்னு தோணுது.
ராஜா, உங்களால் நான் ஏன் அழ போகிற சொல்லுங்கள்? உங்களாலலாம் ஒரு துளி கூட இன்ன வரைக்கும் நான் அழலைங்க. என் பாஸ்ட் லைஃப்பை பற்றி தான் நான் நினச்சி அழறேன்.
நான் தான் அதை மறந்துடுங்கன்னு உங்களை சொல்கிறேன்ல.
எப்படிங்க மறக்க முடியும்?
சரி ஓகே, நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்குங்க சரியா? நான் போயிட்டு வறண்டால தூங்குறேன்.
என்ன சொல்கிறீங்க, வரண்டாலையா?
ஆ ஆமாங்க, அர்ஜுன் கூட.
ஆ, அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
இல்லை இல்லை, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க?
ம் சரிங்க. இல்லை யாராவது ஏதாவது திட்டினாங்கன்னா?
யாருங்க என்ன திட்ட போகிறான்? அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நல்லா ஃபுல் ரெஸ்ட் எடுங்க. ஓகே? நைட்டும் அங்கே வீட்டில் ஒழுங்காக தூங்கியிருக்க மாட்டீங்க. அப்புறம் ஏதாவது திங்க் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. இன்னைக்காவது புது இடம், ஹாப்பியாக தூங்குங்க.
ஆ சரிங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஆ தேங்க்ஸுங்க.
ஏங்க thanks சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்லை தோணுச்சு, சும்மா தான்.